தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் ஸ்டீபன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன?
கடந்த 1.5 ஆண்டுகளாக இதற்காக நான் முயன்று கொண்டிருக்கின்றேன். இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் துவங்கிய உடனடியாகவே எனக்கு முழுமையான நம்பிக்கை பிறந்தது. காரணம், பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்த அனைத்து நாட்களும் ஏறக்குறைய எல்லா நாட்களிலும் அந்த துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய பிரகாஷ் ஜவடேகர் அவர்களை தொடர்ந்து நான் தினசரி பார்த்திருக்கின்றேன். ஆகவே ஒவ்வொரு நாளும் இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றம் எனக்கு நன்றாக தெரியும். அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசி இந்த ஜல்லிக்கட்டை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான ஆய்வுகள் அனைத்தும் அங்கே ஆலோசிக்கப்பட்டன. அதனுடைய அடிப்படையில் இன்று நாங்கள் பேசி, இன்று மீண்டும் நான் அமைச்சரை சந்தித்து பேசினேன். நேற்று இன்று கிடைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உறுதியாக எந்த சந்தேகமும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு நடத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கின்றது.
அந்த வெள்ள